வணக்கம், AGS Thangamaaligai. இப்போ நம்ம வந்து பழசுக்கு புதுசுங்கிற ஒரு ஆஃபர் நம்ம AGS தங்க மாளிகையில் போயிட்டுருக்கு. இதை பற்றி வந்து நம்ம கஸ்டமருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம கடையில் கொடுக்குற ஆஃபரை பற்றியும் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிற விதமாக இந்த வீடியோ இருக்க போது உங்களோட கேள்விகள் என்னங்கிற கேளுங்க. உங்களை சந்தேகத்தை நான் வந்து இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
AGS Thangamaaligai.
நகை எந்த தரத்தில் இருந்தாலும் பழசுக்கு புதுசு ஆஃபர் மூலமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் தரத்துக்கான மதிப்பு போடுவது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
இப்போ வந்து எல்லாத்துக்கும் என்ன இந்த வீடியோவில் எதுக்காக நான் வந்து எந்த தரமாக இருந்தாலும் மாற்றிக்கலான்னு எதுக்காக சொன்னோம் அப்படின்னா, எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா 916 கொடுத்து தான் எடுக்க முடியும், கொஞ்சம் பழைய காலத்து நகை 20 20ன்னு சீல் போட்டிருப்பாங்க, நான் கேடிஎம், இந்த மாதிரி நகைகளை கொடுத்தா எடுக்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேர் முன்னாடி கேட்டனால எந்த தரமாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்து நம்மள்கிட்ட புதிய ஹெச்யூடி நகைகளாக மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு எப்படின்னா நீங்கள் கொடுக்குற தரத்துக்கு என்னவோ அந்த மதிப்புக்கு உண்டான நகையை நாங்கள் தருவோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு 18 கேரட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 75% வந்து அதில் கோல்டு இருக்கும். இப்போ அதுக்கு வந்து அந்த 75%க்கு என்ன மதிப்போ அதுக்குண்டானது 916 கொடுப்போம். ஏன்னா அதில் 25% வந்து செம்பு காப்பர் இருக்கும், அதுக்கு பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து நாங்கள் என்ன தரம் இருக்கோ அதுக்கு வந்து என்ன மதிப்போ அந்த மதிப்புக்கு உண்டான நகையை நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். 916 அது அப்படியே இன்றைக்குள்ள மதிப்பு ரேட்டை போட்டு இன்றைக்கி போர்டு ரேட்டுனோ அதை போட்டு அதுக்குண்டான ரேட்டில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தான் வந்து அந்த இது சொன்னோம் நாங்கள்.
பழசுக்கு புதுசு ஆஃபரில் வந்து பவுனுக்கு 7000 வரை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் கூலி வந்து ஒரு 1000 மட்டும்தான் மிச்சமாவது போல் தெரியுது. இதற்கான விளக்கம் தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இப்போ வந்து நாங்கள் 7000 எப்படி உங்களுக்கு மிச்சமாகுதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மற்ற கடைகளில் போய் நீங்கள் நகை எடுக்கும் போது உங்களுக்கு வந்து சேதாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு அதாவது 12%லேருந்து 18% வரைக்கும் போடுவாங்க. இப்போ அப்படி கணக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பவுனுக்கு 5000லேருந்து 8000 வரைக்கும் வருது. நீங்கள் சேதாரமாக கொடுத்து எடுக்கும்போது அவ்வளோ வரும். ஒரு பவுனுக்கு 5000லேருந்து 8000 சேதாரமாக நீங்கள் வந்து பணத்தோட மதிப்பில் தரீங்க. இப்போ நம்ம ஏஜிஎஸில் எடுக்கும்போது அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஒரு பவுனுக்கு 7000 வரைக்கும் மிச்சப்படும். அதை தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். நீங்கள் வந்து நம்ம கடையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நான் எங்களோட இதுக்கு செய்கூலி மட்டும் தான் போடுறோம், சேதாரம் போடாதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனுக்கு அந்த நம்ம கடையில் எடுக்கிற செய்கூலி வந்து ஒரு பவுனுக்கே நாங்கள் வந்து 1000த்துலேருந்து 2000 2000 வரைக்கும் இல்லை 2100 வரைக்கும் தான் நம்ம செய்கூலியே போடுறோம், எந்த வேலைப்பாடுகளாக இருந்தாலும். இப்போ பழசுக்கு புதுசு எடுக்கும் போது அந்த செய்கூலியை வந்து குறைச்சி நம்ம தரும்போது நீங்கள் வந்து நம்மளோட கடையில் மதிப்பில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வெளி கடைகளில் உள்ள மதிப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவுனுக்கு வந்து 5000த்துலேருந்து 10,000 வரைக்கும் உங்களுக்கு மிச்சப்படும். நான் வந்து பழசை போட்டு எடுக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜும் பண்ணுறதில்லை, ஹால்மார்க் சார்ஜும் ஜிஎஸ்டி மட்டும்தான் வாங்குகிறோம். நம்ம கடையில் ஒப்பிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குறைவான அளவில் தான் சேமிப்பு வரும். நீங்கள் மற்ற கடைகளுக்கு தான் நாங்கள் வந்து ஒப்பிட்டு சொல்கிறோம். நம்ம கடையில் எப்போவுமே வந்து அந்த செய்கூலிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். நீங்கள் அதை கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குறைவாக தான் வந்து மிச்சப்படும். அதை நீங்கள் பார்க்காதீங்க. எப்போவுமே நம்ம ஏஜிஎஸோட மற்ற கடைகளை தான் ஒப்பிட்டு நம்ம சொல்கிறோம். மற்ற கடையில் ஒப்பிட்டு சொல்லும்போது 5000த்துலேருந்து 10,000 வரைக்கும் நம்ம செய்கூலியை சேதாரத்தை அந்த பணத்தை மிச்சப்படுத்தலாம்,
மற்ற நகைக்கடைகள் மாதிரி பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, பரிசு பொருட்கள்லாம் ஏன் ஏஜிஎஸ்ல தர்றதில்லை அப்படின்னு கேட்குறாங்க சார்.
கொடுக்கலாம். நம்மளும் வந்து நீங்கள் எந்த கிஃப்ட்டு கேட்டாலும் கொடுத்துடலாம். மெயினாக நம்ம எதுக்கு அதை பண்ணுறதில்ல அப்படின்னா, ஏன்னா நான் உங்கள்கிட்ட வாங்கி தான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி தரணும். இப்போ நம்ம வந்து ஒரு நகை எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு பாக்ஸு தரோம், அதுக்குண்டான பை தரோம். இதுக்கு மேலே நம்ம எது கொடுத்தாலும் உங்கள்கிட்ட இருந்து தான் நம்ம வாங்குகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பேக் தரோம், எல்லா இடத்துலையும் தராங்க. ஏன்னா வந்து உங்கள்ட்ட சேதாரங்கிறது வந்து 12லேருந்து 25% வந்து வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க சூட்கேஸ் தருவாங்க, ட்ராவல் பேக் தருவாங்க, பர்ஸு தருவாங்க, உங்களுக்கு விதவிதமான கிஃப்ட்டுகள் தருவாங்க. ஏன்னா அவங்க போடுறது 12%லேருந்து 28% வரைக்கும் போடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகும். நீங்கள் ஒரு 20%ன்னு வச்சுக்கிட்டாலே இன்றைக்கி வந்து ஒரு கிராமுக்கு 1200 ரூபா ஆகுது. இப்போ நம்மள்ட்ட வந்து அந்த அளவுக்கு செய்கூலி கிடையாது. நம்மள்ட்ட அதிகபட்சம் அதிக வேலைப்பாடுகள் நகையை பார்த்தாலே 250 ரூபா தான் நாங்கள் பண்ணுறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு நீங்கள் இதிலையே ஒரு 900 ரூபா வரைக்கும் நீங்கள் மிச்சப்படுத்துகிறீங்க. அதனால் இதெல்லாம் வந்து இதில் மிச்சத்தில் நீங்களே வந்து பெரிய பொருளாக வாங்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நகையை சேர்த்து எடுத்துக்கலாம். இதனால தான் நம்ம இதெல்லாம் வந்து குறைச்சி வச்சுருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு தரக்கூடாதுன்னு இல்லை, நம்ம வந்து மிக குறைந்த லாபத்தில் பண்ணுறதுனால மினிமமாக எங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெளியூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு வந்து 7000 வரைக்கும் மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக இப்போ ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே நான் உங்களுக்கு வந்து இதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சேதாரத்தில் நம்ம வந்து 12லேருந்து 25% கொடுக்குறோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பவுனுக்கு பார்த்திங்கன்னா 5000த்துலேருந்து 10,000 வரைக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். இதே ஏஜிஎஸ்லேருந்து எடுக்கும் போது இந்த ஆஃபரில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 வரைக்குமே மிச்சப்படும். நீங்கள் வந்து இல்லை நம்ம கேஷ் கொடுத்தே எடுக்கிறோம் அப்படிங்கும் போது உங்களுக்கு செய்கூலி வந்து மிக குறைந்த செய்கூலிங்கும் போது பவுனுக்கு 7,000 ரூபா கண்டிப்பாக மிச்சப்படும். இது நான் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து சேதாரமே போடாமல் தராங்க, எங்கள்கிட்ட செய்கூலியே போடாமல் தரோம். பட் நம்ம வந்து அதை கவனிக்கிற ரெகுலராக இருக்கும்போது நம்ம ஏதோ போடுறாங்க கணக்கு பார்க்காம வரோம் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த கடையில் வந்து எனக்கு சேதாரமே போட மாட்டாங்க சார் அப்படின்ட்டு பில் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா 15% சேதாரம் இருக்கும். இது எப்படின்னா நம்ம ரெகுலராக எடுக்கும்போது அதை நம்ம கவனிக்கிறது இல்லை. என்ன போகிறீங்களா, ஓகே ஏதோ கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம கவனித்து பார்க்கணும். இப்போ வந்து ஒரு எந்த பழகுன கடையாக இருந்தாலும் எந்த கடையாக இருந்தாலும் நகை எடுக்கும் போது எவ்வளோ சேதாரம் போடுறாங்க என்ன, இதே ஏஜிஎஸ்சில் வந்து நம்மளுக்கு என்ன சேமிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு 7,000 ரூபா கண்டிப்பாக நம்மள்ட்ட மிச்சப்படும். அதை தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ தைரியமாக வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 பவுன் 10 பவுன் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 70,000 10 பவுன் கண்டிப்பாக மிச்சப்படும்.
பழைய நகைகளை வந்து மற்ற நகை கடைகளில் வந்து கம்மியான விலைக்கு தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் ஏஜிஎஸ்ல அன்றைய மார்க்கெட் விலைக்கே எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், இது 916 ஹால்மார்க்கு நகையாக இருந்தால் நாங்கள் வந்து எங்கள் போர் ரேட்டு, அதாவது வந்து எங்களோட ஏஜிஎஸில் வந்து நாங்கள் தமிழ்நாடு அசோசியேஷன் என்ன ரேட்டு வச்சுருக்கோம் அதான் வச்சுருக்கோம். அந்த ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டு அதே ரேட்டுக்கு கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தா போதும். எப்போவுமே வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கினதாக இருந்தாலும் சரி, வெளியே வாங்கினாலும் சரி, நாங்கள் வந்து விலையை வந்து அந்த ரேட்டுக்கே எடுத்துக்குவோம். அதே ரேட்டுக்கு எடுத்துகிட்டு அதே ரேட்டுக்கு தரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அது கேரட் மீட்டில் வச்சு பார்த்து உங்கள் முன்னாடியே உருக்கி அதை கேரட் மீட்டில் வச்சு பார்த்து அது என்ன மதிப்பு இருக்கோ அதுக்குண்டான மதிப்புக்கு நீங்கள் புது நகையை எடுத்துக்கலாம், செய்கூலி சேதாரம் இல்லாமல்.
சார், ஏஜிஎஸ்ல பயனுள்ள சேமிப்பு திட்டங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
கண்டிப்பாக எங்கள்கிட்ட வந்து இப்போ 3 விதமான சேமிப்பு திட்டம் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து 15 மாதம் நீங்கள் வந்து மாதம் மாதம் நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஃபஸ்ட்டு மாதமே நாங்கள் வந்து எங்களோட பணத்தை கொடுத்து நாங்கள் ஃபஸ்ட்டு மாதம் கட்டிடுவோம். செகண்ட் மந்த்து அப்படியே நீங்கள் கட்டிட்டு போகலாம். 15 மாதம் கட்டிட்டு நீங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி நம்ம ஏஜிஎஸ்ஸை ஏற்றுக்கும். இரண்டாவது திட்டம் வந்து 11 மாதம். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்கூலியும் வராது, ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் கட்டி எடுத்துக்கலாம். மூன்றாவது திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம புதுசு ஏற்கனவே நம்மள்ட்ட இருந்த ஸ்கீமு தான் இந்த ஸ்கீமு. இப்போ நம்ம வந்து தொடங்குகிறோம். அதாவது 20 மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா 5 மாதம் போனஸாக நாங்கள் தரோம். இந்த ஸ்கீம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் நம்ம பழைய கஸ்டமர் கேட்டுக்கிட்டாங்க, இந்த ஸ்கீம் கொஞ்சம் எங்களுக்காக போடுங்க சார்னு கேட்டுக்கிட்டனால மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் இந்த ஸ்கீம் வந்து நம்ம கொண்டு வரோம். ஒரு அந்த அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஏப்ரல் 15 வரைக்கும் இந்த ஸ்கீம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இதில் சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்கீம் வந்து இருக்காது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது வந்து 5000த்துலேருந்து மாதம் 1 லட்சம் வரைக்கும் கட்டிக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மாதம் ஒரு 10,000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 20 மாதத்துக்கு 2 லட்ச ரூபா கட்டிடுவீங்க. AGS வந்து ஒரு 5 மாதத்துக்கு வந்து பணம் கொடுத்து 50,000 கட்டிடும். நீங்கள் முடிவில் வந்து 25ஆம் மாதம் முடிவில் 2,50,000க்கு எந்த நகை வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் காயினாக கூட எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துருந்த ஸ்கீமு இப்போ ஏஜிஎஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அவசியம் இதில் சேர்ந்து எல்லோரும் பயனடையணும்.
AGS Thangamaaligai.
உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்கள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து நேர்மையாகவும் உங்களுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாகவும் தான் நாங்கள் இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். தரம் வந்து என்றைக்குமே 916ல் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்கலாம். இப்போ எல்லா கேள்வியும் வந்து நீங்கள் எங்கள்கிட்ட ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நேர்லேயும் வந்து கேட்ட கேள்விக்கு தான் நாங்கள் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கோம். எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் பதில் தர தயாராக இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து சரியான முறையில் நேர்மையாக வந்து இந்த நகை வியாபாரத்தை பண்ணிகிட்ருக்கோம். திருச்சிக்கு வாங்க, AGS நம்ம ஏஜிஎஸ்ஸில் நகை எடுத்து சேதாரத்துடன் செய்கூலியையும் இந்த பழசுக்கு புதுசு ஆஃபரில் சேமிப்பாக்குங்கள். நன்றி, வணக்கம்.